சரி வாங்க, கலவைக்கு மண்ணள்ளி போடவா?
ஆமாம்.
இங்கே உடைங்க. எத்தனை தட்டு போடுமா?
ம்.
எத்தனை தட்டு போடலாம்?
அதெல்லாம் கட்டணுங்களா?
ஆமாம், இது இதெல்லாம் வருதுல்ல.
ஏன்டா அட்டை போய் கட்டிட்டு வர்ற?
10 தட்டு சரியா வருமா?
கரெக்டாக இருக்கும்.
என்ன என்ன போடுறேன். அப்புறம் அப்படியே பண்ணிக்கலாம்.
ஆமாம், இந்த காயை கட்டு பக்கெட்லாம் எடுங்க.
நீங்க கலத்திடணுமா?
கலட்டு கை இதெல்லாம் எடுங்க.
கல் எடுக்கவா?
ஆமாம், கல் எங்கே வச்சிருக்கீங்க?
இந்த எங்கிட்ட அடிக்கலாம்.
எவ்வளோ டீக்கு?
டீயா 60 ரூபா. டீ 30.
ஓகே.
மாலையெல்லாம் எங்கே?
மாலையெல்லாம் அவுத்து கொடுத்துட்டியாடா?
எப்போ கொடுத்தேன்?
இது வந்து
தண்ணிக்குள்ள போடுறதுக்கா? 40 ரூபா வரும். 40 ரூபான்னா 40 ரூபா.
இது
அதான் எங்கள் வீட்டில் வச்சுருக்கிறது அது 40 ரூபாப்பா.
இது
எங்கள் வீட்டில் வச்சுருக்கிறது பால் பாட்டில்
இது மொத்தம் 2 லட்சம் ரூபாயா? இந்த உருப்படி பூரா 1.90.
பால் பாட்டில் அந்த
1,90,000.
துணியில் உடச்சி
சிம்பிளாக தெரியும். நீங்கள் ஒரே வாரத்தில் ஒத்ததான்.
அது என்னமோ போங்கையா வேங்கையா என்னமோ சொல்லுவாங்க.
வாங்கலை.
போங்கையா?
ஆமாம்.
ஆ
எது இது தேக்கு?
இல்லை, இந்த எங்க அந்த வீட்டில் இருக்குது.
ஆ, அது
ஒத்ததாக வச்சு இந்த மாதிரி ஒரே வாசலாக வச்சுக்கிட்டு ஒரு பிளேட் தூரம் போட்டு சின்ன சும்மா முடிச்சிடணும்.
சுற்றில ஆமாம், தகர டோர்லாம் போடக்கூடாது,
ஃபஸ்ட்டு
மரத்துலையும் போடக்கூடாது.
ஃபஸ்ட்டு வீட்டை கட்டுறது
கட்டத்தையெல்லாம் கொடுக்குறேன்.
அதான் வரும்பா கொடுப்பாங்க.
ஆமாம், சில நாள் ஒரு நல்லா வைக்க கொடுப்பாங்கல்ல,
அதான் தெரியாது.
என்னது?
நல்லா ரத்தம் பண்ணி கொடுப்பாங்க, நல்லா வைக்கிறதுக்கு.
அன்னைக்கே கொடுத்துருப்பாங்கல்ல,
அதைத்தான் கொடுத்துருப்பாங்க,
யாரு?
அன்னைக்கு வச்சாங்கல்ல.
என்ன ஒரு கிராமம் நினைச்சீங்க?
ஆ
அதைத்தான் கொடுப்பாங்களான்றேன்.
ஆசை கொடுக்க மாட்டாங்கடா, கொடுக்கக்கூடாது.
நம்ம மட்டும் கொடுக்குறோம்.
ஆ.
வாங்க போயிட.
இப்போ இது என்ன? அது
அது ஏழை இதுல மஞ்சள் பொடிடா.
எது மஞ்சள் பொடி? என்ன இது எல்லாத்துலையும் மஞ்சள் பொடி இருக்கு.
ஏழை சாவை அறுக்க மாட்டாங்கடா. வாசல் தெரிஞ்ச மாதிரி பேசுறாங்க. அது புரியுது.
ரத்த வாடை தான் வருது.
ஏழை மஞ்சள் பொடிடா, தேக்கு மரத்துக்கா இருக்கு ஒரு மாதிரி வருது வாடை.
இது சாத்திடுவான், இது சாத்திடுவோம் எல்லாத்தையும்.
ஏய், இது இப்படி எப்படி தூக்கி தர்றாங்க?
எடுங்க, அது பைய எடுங்க.
இப்பதான் வர்றேன். அப்பா.
எதை தூக்கிற?
இது என்ன ஆயில்?
அது ரொம்ப கனமாக இருக்குது.
இது
தூக்காம தர்ற
தள்ள, நீ தூக்குனா தானே நான் தள்ளினா
அவளை வெயிட்டா இருக்கு, தூக்காம தரணும்.
பக்கெட்
இந்த பக்கெட் வந்து
ஒரு ஆள் தூக்கிட்டே இருக்கு. இப்படி
வெயிட் பூரா இங்கிட்டு ராசா.
ஏய், பார்த்து காலை
நீ போன, நீ போன.
சொல்றேன், இந்த சமனை தூக்கி இங்க வைக்கிறேன், அடைஞ்சிட்டு போனான்னு
ஆணி ஆணி ஆணி
அப்பம் இருந்தேன். இதான் நாட்டு பக்கத்து நினைச்சுப்பா.
சொல்றேன். போதும்டா, உடைக்கலாமாடா?
உடைக்கலாம் உடைக்கலாம்.
பூரா இடம் தாண்டா இருக்கு. அவனுக்கு பரு பீர் வேணுமா, பிராந்தி வேணுமா? வரும்டா அவனுக்கு. உட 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 உட.
யாராட்டையும் கேட்கணும். ரத்த வாடகை வருது.
ஏய் போடா, ரத்தம் வந்து இந்த மாதிரி கடன் ஒன்று மஞ்சள் பொடி கடன் ஒன்று கலர் இருக்கியா?
அது பிரேம வச்சுட்டாங்க.
அந்த பிரேம ரைஸ் அது மாதிரி வாழ வரும்.
அது அப்படியே மோந்து வருது. இதே
அப்படித்தானே வரும் வாழ.
நீ மோந்து அந்த கிராம்பு கிட்ட மோந்து வர்ற.
இப்போ பிரேச ஒன்று மணக்கிறாரு.
இதே வாடை அடிக்குது. இது என்னது மஞ்சள் கலர் இருக்கு?
இதே ரத்தம் அடிக்குதா?
எது?
எதுக்கிட்ட உனக்கு ரத்தம் பண்ணி கொடுக்குறாங்க? ரத்தம்லாம் ரத்தம்லாம் தனியாக தெரியுமா?
கொடுக்கலையா?
உடடா,
கொண்டா கொண்டா.
உடைக்க மாட்டேங்கிறாங்க.
ஒரே வாரி.